அன்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்திய விமானப்படையை சார்ந்த Rafale போர் விமானத்தில் பயணம் செய்த முதல் இந்திய ஜனாதிபதி என்ற பெருமையை நம் திரௌபதி முர்மு அவர்கள் பெற்றுள்ளார். வாருங்கள் பார்க்கலாம். ஹரியானா மாநிலத்தில் உள்ள அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு Rafale போர் விமானத்தில் பறக்கும் அனுபவ பயணம் மேற்கொண்டார். இந்திய விமானப்படை போர் விமானங்களில் மிக முக்கியமாக கருதப்படுகிறது Rafale போர் விமானம். இது சக்தி வாய்ந்த விமானமாகும். எதிரி நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி வரும் இந்த Rafale போர் விமானம் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த நிலையில் திரௌபதி முர்மு அவர்கள் இதில் பயணித்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. திரௌபதி முர்மு அவர்கள் இராணுவ உடை அணிந்து முப்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அனுபவமிக்க விமானி குரூப் கேப் கேப்டன் அமித் கெஹானி என்பவர் இயக்க திரௌபதி முர்மு அவர்கள் உடனமர்ந்து பயணத்தை மேற்கொண்டார். அதோடு சேர்த்து நமது இந்திய விமானப்படை தலைமை தளபதி ஏ பி சிங் மற்றுமொரு Rafale போர் விமானத்தில் பறந்தார். இரண்டு விமானங்களும் இணையாக சில நிமிடங்கள் சீறி பாய்ந்தன. முப்பது நிமிட பயணத்திற்கு பிறகு அம்பாலா விமான தளத்தில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டார் குடியரசுத் தலைவர். இது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் இரண்டாவது போர் பயணம், போர் விமான பயணம். இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதத்தில் அஸ்ஸாமின் தேஸ்பூர் விமான தளத்திலிருந்து சுகோய் தேர்ட்டி எம்கேஐ போர் விமானத்தில் அவர் பயணம் செய்திருக்கிறார். அதற்கு முன்னர் ஏபிஜே அப்துல் கலாம், பிரதிபா பாட்டீல், ராம்நாத் கோவிந்த் ஆகிய குடியரசுத் தலைவர்களும் சுகோய் போர் விமானத்தில் பயணம் செய்துள்ளனர். அவர்களின் பின்னர் Rafale போர் விமானத்தில் பறந்த முதல் குடியரசுத் தலைவராக திரௌபதி முர்மு அவர்களின் பெயர் வரலாற்றில் பதியப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து தான் நாம் இந்திய விமானப்படையில் Rafale விமானங்கள் சேர்க்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபதில் நம்மிடம் ஐந்து Rafale விமானங்கள் மட்டுமே இருந்தன. தற்போது நம்மிடம் முப்பத்தி ஆறு Rafale விமானங்கள் உள்ளன. இந்த மிகப்பெரிய விமானப்படை பலத்துடன் தான் நாம் பகல்காம் தாக்குதலுக்கு எதிர்வினையாக ஆற்றிய operation sindhoor என்ற பெயரில் ஒன்பது பயங்கரவாத பாகிஸ்தான் முகாம்களை, தீவிரவாத முகாம்களை நாம் அழித்தொழித்தோம். அதில் இந்த Rafale விமானங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. திரையில் நீங்கள் திரௌபதி முர்மு அவர்களுடன் காணும் பெண்மணி pilot சிவாங்கி சிங் அவர்கள்.
எதற்கு குறிப்பாக திரௌபதி முர்மு அவர்கள் இந்த பெண்மணியுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார் என்றால், பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட operation sindhoor என்ற தாக்குதலின் போது சிவாங்கி அவர்கள் கைது செய்யப்பட்டதாக பாகிஸ்தான் தெரிவித்தது. அது பொய்யான தகவல் என்பதை நிரூபிக்கும் விதமாகத்தான் நம் குடியரசுத் தலைவர் இவருடன் புகைப்படம் எடுத்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் இந்த Rafale பயணம் நம் இந்திய இராணுவத்தின் வலிமையின் சின்னமாகவும் அதே சமயம் பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் கருதப்படுகிறது. சிங்க பெண்களின் தைரியத்திற்கு பாராட்டுகளும் நன்றிகளும். நன்றி.